ரஜினி, கமல் கதாநாயகிக்கு எய்ட்ஸ் நோய், நடந்தது என்ன? எண்பதுகளின் தலை சிறந்த இயக்குநர்களான விசு, கே பாலச்சந்திரன் ஆகியோர்களின் இயக்கத்தில் நடித்து கவர்ச்சி கன்னியாக வலம் வந்து நடிகர்கள் கமல் மற்றும் ரஜினியுடன் நடித்த நடிகை நிஷா நூர் நிறைய வெற்றி படங்களை பெற்றிருந்தாலும் கடைசி காலத்தில் பண வசதி இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்களில் நாகூரில் பிறந்த நிஷா நூர் இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவர். ஐந்து வயதிலேயே தந்தையை பிரிந்து தாயுடன் வளர்ந்து வந்த இவர் சிறு வயதிலிருந்தே ஹீரோயின் ஆக வேண்டும் என்ற ஆசையோடு வளர்க்கப்பட்டிருக்கிறார். நாகூரிலிருந்து தனியாக சென்னை வந்து போராடிய இவரின் அம்மா சினிமாவில் சிறு சிறு வேடங்களில் நடிக்க ஆரம்பித்து எப்படியாவது தன் மகளை ஹீரோயின் ஆக்கிவிட வேண்டும் என்ற நினைப்பில் பாட்டு, நடனம், நடிப்பு என்று அனைத்தையும் கற்க வைத்து மங்கள நாயகி என்ற திரைப்படம் மூலம் போராடி அறிமுகப்படுத்தியிருக்கிறார். தமிழில் அறிமுகமான கையோடு தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய திரை உலகிலும் அறிமுகமாகி சில படங்களில் நடித்திருக்கிறார் நிஷா நூர். இளமை கோலங்கள், கே பாலச்சந்திரன் கல்யாண அகதிகள், நடிகர் ரஜினிகாந்த் நடித்த அவரின் நூறாவது திரைப்படமான ஸ்ரீ ராகவேந்திரர் திரைப்படத்தில் நடிகை லக்ஷ்மிக்கு தோழியாகவும் நடித்திருப்பார் நிஷா நூர். வசீகர முகத்துடன் லட்சணமான பெண் கதாபாத்திரத்தில் நடித்துக் கொண்டிருந்த நிஷா நூருக்கு சில தவறான தகவல்களால் கவர்ச்சியாக நடிக்க வேண்டும் என்ற ஆசை வந்து திசை மாறி பயணிக்க ஆரம்பித்து இருக்கிறார். அப்படி நடிக்க ஆரம்பித்த சில படங்களிலேயே தவறான பழக்கங்களும் சகவாசங்களும் இவருக்கு வர சினிமா வட்டாரங்களிலும் இவருக்கு கெட்ட பெயர் உண்டாகியிருக்கிறது. இதனால் அடுத்தடுத்து இவருக்கு வரவேண்டிய நல்ல வாய்ப்புகள் பறிபோகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. என்னதான் அழகும் திறமையும் இருந்தாலும் டாப் இயக்குநர்களுடன் நடித்திருந்தாலும் சேரக்கூடாத சகவாசம் இவரை பண ரீதியாகவும் மிகவும் இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளியதாகவும் சொல்லப்படுகிறது. அவருடைய இளம் வயதில் தன் உறவினரையே திருமணம் செய்து கொண்டு இரண்டு பெண் குழந்தைகளுக்கு தாயானார் நிஷானூர் என்றும் அதன் பிறகு கருத்து வேறுபாடு காரணமாக தன் கணவரை விவாகரத்து செய்தார் என்றும் கூறப்படுகிறது. தவறான சகவாசத்தால் அவருக்கு வாய்ப்புகள் பறிபோக தினசரி வாழ்க்கையை நடத்தவும் மிகவும் சிரமப்பட்டு போயிருக்கிறார் நிஷா என்றும் தன் குடும்பத்திலிருந்து எந்த உதவியும் அவருக்கு கடைசி காலங்களில் கிடைக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஒரு தயாரிப்பாளரால் அவர் தவறான தொழிலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்றும் சினிமா வட்டாரங்களில் அப்பொழுது பேசப்பட்டு வந்தது. இந்த தவறான தொழிலால் தான் அவருக்கு எச் I V positive உறுதி செய்யப்பட்டதாகவும் அதன் பிறகு உடல் மெலிந்து எலும்பும் தோலுமாக நிஷானூர் ஆகிவிட்டார் என்றும் அவரின் சில புகைப்படங்கள் எடுத்து காட்டுகின்றன.
இவர்தான் நிஷா நூரா நடிகையா என்ற அளவிற்கு ஆளே மாறிப் போயிருந்தார் நிஷா. சில முஸ்லிம் அமைப்புகளால் உதவி செய்யப்பட்டு தன் உடலை பார்த்து தன் உடல்நிலையை பார்த்து கொண்டிருந்த நிஷா நூர் கடந்த ஏப்ரல் மாதம் உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அழகும் திறமையும் நடிப்பும் வெற்றி திரைப்படங்களும் நிறைய அமைந்தும் நிஷா நூரன் தவறான சகவாசத்தால் அவரின் உடல்நிலை மோசமடைந்து பாதிக்கப்பட்டு கடைசி காலத்தில் மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டார் என்றே சொல்லப்படுகிறது.